குரங்குகளுக்கும் மயில்களுக்கும் பகிரங்க அறிவிப்பு. அரசாங்கத்தை கிண்டல் செய்த கம்மன்பில. வடக்கு முதலமைச்சர் வேட்பாளராக போட்டி, ஸ்ரீதரன் எம்பியின் அறிவிப்பு. இணையவழி வருமானம் மீதான வரி விதிப்பு அரசாங்கத்தின் பிழையான தீர்மானம், வஜிர அபேவர்தன. இந்தியாவுக்கு தப்பிச் சென்றாரா செவ்வந்தி? கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இரண்டு இளம் பெண்கள் கைது. சபையில் இடைநிறுத்தப்பட்ட சாணக்கியன், சபாநாயகரால் வெடித்த சர்ச்சை. அதானி மின்திட்ட சர்ச்சைகள், இந்திய பிரதமர் மோடி இலங்கைக்கு விஜயம். ஜெர்மனியில் பரபரப்பு, மக்கள் கூட்டத்திற்குள் நடந்த அனர்த்தம், பலர் படுகாயம். நாட்டில் விவசாய நிலங்களை சேதப்படுத்தும் குரங்குகள், மயில்கள் மற்றும் மர அணில்கள் போன்றவற்றிடம் முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில கோரிக்கை ஒன்றை முன்வைத்துள்ளார். நேற்றைய தினம் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் பங்கேற்று உரையாற்றிய போதே அவர் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளார். குரங்குகள், மந்திகள், மயில்கள் மற்றும் மர அணில்கள் அரசாங்கத்தின் கணக்கெடுப்புக்கு உதவ வேண்டும் என உலக வனவிலங்கு தினமான இன்று விலங்குகளிடம் கோருவதாக அவர் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் பதினைந்தாம் திகதி காலை ஒன்பது மணி முதல் ஒன்பது ஐந்து மணி வரையில் விவசாய பிரதி அமைச்சர் namal கருணாரத்ன கணக்கெடுப்பு ஒன்றை நடத்த உள்ளதாகவும் இதற்கு வனவிலங்குகள் பூரண ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் எனவும் கோரியுள்ளார். விவசாய நிலங்களை சேதப்படுத்தும் விலங்குகள் தாமாகவே முன்வந்து விவசாய நிலங்களுக்கு சென்று கணக்கெடுப்புக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். விவசாயத்துறை பிரதி அமைச்சர் namal கருணாரத்ன அண்மையில் வெளியிட்ட கருத்து ஒன்று தொடர்பில் சமூக ஊடகங்களில் கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வரும் நிலையிலேயே முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பிலவும் அரசாங்கத்தை இவ்வாறு கிண்டல் செய்துள்ளார். வடக்கு மாகாண முதலமைச்சர் வேட்பாளராக போட்டியிடும் நோக்கம் இல்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அறிவித்துள்ளார். கிளிநொச்சியில் நடத்திய ஊடக சந்திப்பிலேயே குறித்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில், மாகாண சபை தேர்தல் நடாத்துவதாக இருந்தால் தேர்தல் திருத்தம் முதலில் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட வேண்டும். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ sumaththiran னால் தனிநபர் பிரேரணை கூட கொண்டுவரப்பட்டிருந்தது. ஆனால் ஐம்பது வீதம் தொகுதி மற்றும் விகிதாசார முறையிலும் தென்னிலங்கையிலும் கடும் எதிர்ப்பு வந்தது. நாங்களும் அதற்கு எதிர்ப்பு. இவ்வாறான இழுபறியில் மாகாண சபை தேர்தல் உள்ளது. இவ்வாறானதொரு சூழ்நிலையில் மாகாண சபை தேர்தல் நடந்தால் முதலமைச்சர் வேட்பாளராக நிற்பதற்கு தயாரில்லை. கட்சி வழக்கில் உள்ளது. கட்சியில் உள்ளவர்களே வழக்கினை தாக்கல் செய்கின்றனர். தாயினை நீதிமன்றத்தில் வைத்துக் கொண்டு தாயிடம் உணவு கேட்பது போலுள்ளது. பாலருந்து போகின்றோம் என்று சொல்வது இன விடுதலைக்கான அரசியல் அல்ல. நாங்கள் செய்வது பதவிகளுக்கான அரசியல் அல்ல, இன விடுதலைக்கான அரசியல். பதவிகளுக்கு அரசியல் செய்வது தவிர்க்கப்பட வேண்டும். இவ்வாறான சூழல் இருக்கும் போது நான் முதலமைச்சர் வேட்பாளராக போட்டியிடும் எண்ணமில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார்.
இணைய வழியாக இலங்கைக்கு நிதி பெற்றுத் தரும் இளைஞர்கள் மீதான வரி விதிப்பு அரசாங்கத்தின் பிழையான தீர்மானம் என வஜித அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். இலங்கையின் இளைஞர்கள் யுவதிகள் இணையத்தின் மூலம் நாட்டுக்கு வெளிநாட்டு நிதி பெற்றுத் தருகின்றனர் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் அவர்களுக்கு அரசாங்கத்தால் ஓய்வூதிய தொகை அல்லது ஏனைய நலன்புரிகள் வழங்கப்படுவதில்லை என சுட்டிக்காட்டியுள்ளார். இத்தகவலை அவர் காலையில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் பங்கேற்ற பின் ஊடகவியலாளர்களிடம் கருத்து தெரிவிக்கும் போதே குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறு வெளிநாட்டு நிதி ஈட்டும் இளைஞர்கள் மீது வரி விதிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டால் அந்த வருமானத்தை வேறு வழிகளில் கையாள முடிவு செய்யக்கூடும் என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் எரிபொருள் நிலையங்களில் வழங்கப்படும் லாபத்தை நீக்க அரசாங்கம் எடுத்த முடிவின் முக்கிய காரணம் அனுபவமற்ற நிர்வாகம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இருபது ஆண்டுகளாக எரிபொருள் நிலையங்களில் பணியாற்றும் பணியாளர்கள் எரிபொருளின் மணம் காரணமாக உடல்நலக்குறைவுக்கு ஆளாகின்றனர் என தெரிவித்துள்ளார். இதை கருத்தில் கொண்டு அவர்களுக்கு கூடுதல் நன்மைகள் வழங்கப்பட வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். புதுக்கடை நீதிமன்றத்தில் கணேமுல்ல சஞ்சீவ படுகொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபரான இசாரா செவ்வந்தி கடல் வழியாக இந்தியாவுக்கு தப்பி சென்றிருக்கலாம் என சந்தேகம் எழுந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் நாட்டை விட்டு வெளியேறுவதற்கான அனைத்து வழிகளும் தடுக்கப்பட்டிருந்ததாகவும் கூறியுள்ளனர். எனினும் இசாரா செவ்வந்தி படகு மூலம் இந்தியாவுக்கு தப்பி செல்வதற்கான சாத்தியக்கூறுகளை கருத்தில் கொண்டு செவ்வந்தியை பற்றிய அனைத்து தகவல்களும் இந்திய பாதுகாப்பு படையினருக்கு வழங்கப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இந்தியாவில் வசிக்கும் தேடப்படும் குற்றவாளிகளை கைது செய்து நாடு கடத்துவதற்கு இந்தியா ஒப்புக்கொள்ளதாகவும் இதுபோன்ற நபர்களை இதற்கு முன்பு இலங்கைக்கு நாடு கடத்தியுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். தற்போது இந்தியாவுக்கு பயணம் செய்துள்ளாரா என்பது உறுதிப்படுத்தப்படாத நிலையில் அவரை கண்டுபிடிப்பதற்கான மேலதிக விசாரணைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இரண்டு பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மூன்று மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள வெளிநாட்டு தயாரிப்பு சிகரெட்டுகளை சட்டவிரோதமாக நாட்டுக்கு கொண்டு வந்து கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து வெளியே கொண்டு சென்ற இரண்டு பேரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். பெண் விமான பயணிகள் இன்று காலை விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் பணியகத்தின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டனர். இருவரில் ஒருவர் பொலன்னறுவை பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதுடைய பெண் எனவும் மற்றைய பெண் நாரம்மல பகுதியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய பெண் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவின் அதிகாரிகள் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் இந்த சிகரெட்டுகளை கொண்டு வருவதற்காகவே இருவரும் சுற்றுலா விசாக்களின் கீழ் துபாய்க்கு சென்றிருப்பது தெரியவந்துள்ளது. மட்டக்களப்பில் இடம்பெறும் வாள்வெட்டு குறித்து சபையில் கேள்வி எழுப்பிய நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனை சபாநாயகர் இடைநிறுத்தியமையினால் சபையில் வாக்குவாதம் வெடித்துள்ளது. கடந்த இருபதாம் திகதி மட்டக்களப்பு ஆரையம்பதி மகா வித்தியாலய விளையாட்டு மைதானத்தில் விளையாடிக் கொண்டிருந்தவர்கள் மீது மர்ம கும்பல் ஒன்று வாள்வெட்டு தாக்குதல் நடத்தியதில் இருவர் படுகாயமடைந்தனர். அத்தோடு நேற்று மட்டக்களப்பு கல்லடி பாலத்துக்கு அருகாமையில் கோட்டல் ஒன்றுக்கு முன்னால் இடம்பெற்ற தாக்குதலில் ஒருவர் பலியாகியிருந்தார். இந்நிலையில் இது தொடர்பில் இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் கருத்து தெரிவிக்க முற்பட்ட வேளையில் இது ஒரு ஒழுங்கு பிரச்சினை அல்ல, ஆகையால் இது தொடர்பில் சபை ஒத்திவைப்பு மீதான பிரேரணையாக கொண்டு வந்து பேசலாம் என தெரிவித்தார். அத்தோடு இது ஒரு தேசிய பிரச்சினை அல்ல எனவும் சபாநாயகர் தெரிவித்தமையினால் சபையில் பாரிய வாக்குவாதம் இடம்பெற்றுள்ளது.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கைக்கான விஜயம் ஒன்றை அடுத்த மாத முற்பகுதியில் மேற்கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அந்த வகையில் ஏப்ரல் நாலாம் திகதி கொழும்பு வரவுள்ள பிரதமர் நரேந்திர மோடி ஆறாம் திகதி வரை இலங்கையில் தங்கியிருப்பார் என தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பில் ஜனாதிபதி anura திசாநாயக்க, பிரதமர் ஹரணி உள்ளிட்டோரை சந்திக்க உள்ள பிரதமர் சம்பூருக்கு உலங்கு வானூர்தியில் சென்று மின் திட்டம் ஒன்றை ஆரம்பித்து வைக்க உள்ளார். அதேபோல அனுராதபுரம் ஸ்ரீ மகாபோதிக்கு சென்ற வழிபாடுகளிலும் அவர் ஈடுபட உள்ளார். இந்திய பிரதமரின் இலங்கை பயணத்தையொட்டி விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகளை மேற்கொள்ள இந்தியாவிலிருந்து உயர்மட்ட பாதுகாப்பு குழு ஒன்று தற்போது கொழும்பு வந்துள்ளது. முன்னதாக அதானி மின் திட்டம் தொடர்பில் இலங்கையில் சர்ச்சைகள் எழுந்துள்ள நிலையில் பிரதமர் மோடியின் விஜயத்தின் போது அது தொடர்பில் முக்கியமாக ஆராயப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. ஜெர்மனியின் மன்ஹெய்ம் நகரில் இன்று அதிவேகமாக சென்ற கார் மக்கள் கூடும் இடத்தில் புகுந்ததில் இருவர் பலியாகினர். மேலும் பலர் படுகாயமடைந்துள்ளனர். ஜெர்மனியில் தற்போது கார்னிவல் பருவகாலம் என்பதால் நகரின் பெரும்பாலான பகுதிகளில் மக்கள் கூட்டத்தால் நிரம்பி வழிகின்றன. இந்நிலையில் இந்த சம்பவம் நடந்திருப்பதால் நகரவாசிகள் மிகுந்த அச்சத்துக்குள்ளாகி இருக்கின்றார்கள். இந்த சம்பவம் குறித்து காவல்துறை செய்தி தொடர்பாளர் ஸ்டீபன் வில்ஹெம் தெரிவிக்கையில், மன்ஹெய்ம் நகரின் நடைபாதை தெருவான பாரடே பிளாட்ஸில் ஒரு கருப்பு நிற எஸ்யூவி காரை ஓட்டி வந்தவர் அதிவேகமாக வந்து கூட்டத்தின் மீது புகுந்ததில் இருவர் பலியாகினர். பலர் காயமடைந்தனர். காரை ஓட்டி வந்த நாற்பது வயதான நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். பொதுமக்களிடம் அந்த பகுதியை தவிர்க்குமாறு காவல்துறை வேண்டுகோள் விடுத்துள்ளது. இவ்வாறு ஸ்டீபன் வில்ஹெம் கூறினார்.